லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் இப்ராஹிம். ராகுல் காந்தி, the leader of opposition, இவரை கண்டு பயப்படுகிறாரா திரு மோடி அவர்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய காணொலியில பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருக்கும். லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் பாராளுமன்றத்தில் தடுக்கிறார் திரு மோடி அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வலிமையாக வைத்து நேற்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாராளுமன்றத்திற்கு வெளியில் பண்ணது காங்கிரசினுடைய கட்சியும் காங்கிரஸை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு எதிர்கட்சிகளும். அப்போ இன்றைய கால சூழ்நிலையில ராகுல் காந்தி அவர்களை கண்டு பயப்படுகிறாரா திரு மோடி அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு கொண்டே வந்திருக்கிறது. இன்றைய கால சூழ்நிலையில இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபதில் லடாக்கினுடைய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் எல்ஏசியில் நடைபெற்ற ஒரு டிஃப், ஒரு விதமான ஒரு பதட்டமான சூழ்நிலையை கையாண்ட விதத்தில் திரு மோடி அவர்கள் பின்தங்கியுள்ளார். திரு மோடி அவர்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை, தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு, அந்த புஸ்தகம் அன்றைக்கு ஜெனரலாக இருந்த திரு நாராவணியினுடைய ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படிங்கிற அந்த அன்பப்ளிஷ்ட் புக்கை கையில் வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் கூச்சலிடுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பிஜேபி வைக்கிறது. இந்த ஜெனரலினுடைய புஸ்தகம் பப்ளிஷ் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதை தடை செய்ய ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா முயல்கிறது. ஏன்னா அவர் எழுதின அந்த புஸ்தகத்தில் இண்டோ சைனீஸோடைய அந்த வாரை பத்தின மிக முக்கியமான பல ஷரத்துகள், பல பேராகிராஃப்ஸ் வந்து இந்த ஆளும் அரசாங்கத்தை கேள்வி எழுப்புகிறது. ஆளும் அரசாங்கத்திற்கு ஒரு தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறதை குட்டு வைக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு தொனியில திரு ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திற்கு வெளியில் அந்த புஸ்தகத்தினுடைய காப்பியை கொண்டு வந்து பிஜேபி சொல்வது இது தவறு, இது வந்து ஒட்டுமொத்தமாக அன்பப்ளிஷ்ட் எல்லாம் செய்யப்படவில்லை, அதாவது வெளியிடவே இல்லை அப்படிங்கிற பிஜேபியினுடைய கூற்றை மறுத்திருந்து அதை பிரஸ் முன்னாடி கொண்டு வந்து காமிக்கிறார். அந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய ஷரத்துகளாக அவர் கூறக்கூடியது, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடைபெற்ற அந்த இரண்டாயிரத்தி இருபதினுடைய காலகட்டத்தில் நடந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், இந்தியாவினுடைய மிக முக்கியமான லைனாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் உள்ள அந்த பார்டர்ல சைனாவினுடைய படைகள் முன்னோக்கி வரும்போது ஜெனரல் நவாரணியுடைய மிக முக்கியமான படைத்தளபதிகள் அந்த சமிகைகளை நேரடியாக திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு, டிஃபென்ஸ் மினிஸ்டராக இராணுவத்தினுடைய அமைச்சராக இருந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு அன்றைய கால சூழ்நிலையில போன் போடும் போதும் அந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன்ல மிக முக்கியமாக ராஜ்நாத் சிங் திருப்பி அதை N S A, national security adviser அப்புறம் ஜெய்சங்கர் போன்ற பல்வேறு உயர்மட்ட அதிகாரிகள் அத்தனை பேரும் சேர்ந்து கலந்தாலோசித்து திருப்பி அதே டிரான்ஸ்கிரிப்ட்ஸோட நேரடியாக திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரிக்கும் அந்த தகவலை பரப்புகிறார்கள். அந்த தகவலை சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுகிறதோ, எது சரி என்று தோணுகிறதோ அதை பண்ணுங்க அப்படிங்கிறதை கையை விரித்து விட்டார் திரு மோடி அவர்கள். அந்த ஓனர்ஷிப்பையும் ரெஸ்பான்சிபிலிட்டியையும் திரு மோடி அவர்கள் எடுக்கவில்லை அப்படிங்கிறது ஜெனரல் எழுதியிருக்கக்கூடிய அந்த புஸ்தகத்தில் இருக்கிறது. சோ இந்த வாசகத்தை உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க சரியாக இருக்கும் பட்சத்தில் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு கையில் எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் அதை வைத்து ஒரு விவாதத்தை கிளப்ப வேண்டும் என்கிறதை முடிவு செய்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவரை பேச விடாமல் ஒரு வார்த்தை கூட மோடி அவர்களை பற்றியோ இல்ல அந்த புஸ்தகத்தில் உள்ள வார்த்தைகளை பற்றியோ பேசக்கூடாதுங்கிறதுல முடிவாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியும் திரு சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களும். அவர் எழுந்து மோடி அப்படின்னு வார்த்தை சொல்லும் போதே அவருடைய மைக்குகள் துண்டிக்கப்படுகிறது, அவருடைய ஒட்டுமொத்தமான அந்த குற்றச்சாட்டுகள் மறுக்கப்படுகிறது, பேசுறதுக்கே மறுக்கப்படுகிறது. ஆனால் லீடர் ஆஃப் ஆப்போசிஷனுக்கு இதை பத்தி பேச இந்த கால சூழ்நிலையில தான் பண்ணணுமா? ஏன்னா இது வந்து பட்ஜெட் மீதான நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு உரையில நடந்து கொண்டு இருக்கும் போது இந்த இடத்துல இதை பேசக்கூடாதுங்கிறதை ஓம் பிர்லா அவர்கள் ஒரு விதியை, பாராளுமன்றத்தின் விதியை காட்டி முன்வைக்கிறார். ஆனால் ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷனாக இருக்கக்கூடியவர் எதிர்கட்சி தலைவராக இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு நலன் கருதி வெளியிடக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களுக்கு எப்போ வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு அறம் சார்ந்து ஒரு மாண்பு இருக்குது அப்படிங்கிறது ராகுல் காந்தி அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. எது எப்படியோ ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தை அதை சிதிலமடைய செய்வதற்குரிய வாய்ப்புகளை எதிர்கட்சிகளுக்கு சரியான வாய்ப்புகளை வழங்காமல் திரு ஓம் பிர்லா அவர்கள் ஒருதலை பட்சமாக நடக்கிறார் அப்படிங்கிற அந்த பார்வையும் திரு ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டுகளாக எழுப்புகிறார். எது எப்படியோ தேசத்தினுடைய பாதுகாப்பு என்பது it is a paramount. இருக்கிற ஒட்டுமொத்த பட்ஜெட்லையுமே அதிகப்படியான பட்ஜெட்டை நமது தேசத்தினுடைய பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்குகிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும்போது அதை டிஸ்கஸ் செய்து அதற்கான அடுத்த கட்டத்தில் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத ஜனநாயக பூர்வமாக எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் சேர்ந்து விவாதித்து இனிமேல் அதற்கு போன்ற ஒரு ஷரத்துக்கள் வராத போது இனிமேல் அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஏற்படாதவாறு இராணுவத்தை இதற்கு அப்பாற்பட்ட அரசியலுக்கு அப்பால் இராணுவத்தை வைக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மை போன்ற ஒவ்வொரு இந்தியர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கும். எது எப்படியோ ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த கூற்றை விவாதித்து பிரதமர் அவர்கள் இனிமேல் பட்டும் அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப்பான ஒரு குவாலிட்டிக்கு மிக முக்கியமாக டிசிசிவா மேண்டேட்ரியா இதை அட்டாக் செய்யுங்கள், பாகிஸ்தானை எப்படி நாம் சென்று நேரடியாக அவர்களுடைய எல்கைக்குள்ளேயே சென்று மிக முக்கியமாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோமோ அதே போன்று நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுடைய பார்டர்ஸையும் செக்யூர் பண்ண வேண்டியது இந்த தேசத்தினுடைய கடமை. அதை செவ்வனையாக செய்வதற்கு ஆர்மிக்கு நீங்கள் பொலிட்டிக்கலாக அவர்களுக்கு பின்னால் ஒரு சிறத்தன்மையோடு ஒரு சஸ்டைனபிளாக அவர்களுக்கு கூட நின்று ஒரு உறுதியான முடிவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒரு தேசத்தால் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய கடமை. ஸோ ஜெனரல் அவர்களுடைய புஸ்தகத்தில் சொல்ற மாதிரி கையை விரித்திருந்தார் திரு மோடி அவர்கள் அப்படின்னா அது இனிமேலும் அந்த தவறு நடக்காத மாறும். இனிமேலும் அந்த ஒரு டெசிசிவான ஒரு டிசிஷனை எடுத்து இராணுவத்திற்கும் சரி ஒட்டுமொத்தமான தேசத்தினுடைய முப்படைகளுக்கும் ஒரு ஸ்திரத்தன்மையோடு அவர்கள் முடிவை அறிவிக்க வேண்டும் என்பது நம்மை போன்றவர்களோட கோரிக்கை. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். லீடர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.